அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, விவசாய அடையாள அட்டை அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா புதிய ஒரு திட்டமாக கொண்டு வந்திருக்காங்க. பிப்ரவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வெளியிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்னென்னு பார்த்துடுவோம். அதை எப்படி பதிவு பண்ணலாம், அதற்கு பதிவு பண்ணதுக்கு என்னென்ன தேவை, எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் விரிவாக பார்த்துடலாங்க. விவசாய அடையாள அட்டை அப்படி இல்லைன்னா விவசாய அடையாள எண் சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன? விவசாயின்னு நீங்கள் அடையாளம் பண்ணுறதுக்கு அந்த அட்டை முக்கியமாக தேவை. விவசாயினாலே அந்த அடையாள அட்டை இருந்தே ஆகணும். நீங்கள் ஒரு விவசாயின்னு அடையாளம் காண்பதற்கு அந்த அட்டை தாங்க முக்கியமானது. விவசாய சலுகைகள், விவசாய மானியம், விவசாய கடன், இன்னும் விவசாய சலுகைகளுக்கு இந்த விவசாய அட்டை முக்கியமாக தேவை. சரிப்பா, விவசாய அடையாள அட்டைன்னா இது தேவை, இந்த சலுகைகள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு. சரிப்பா, விவசாய அடையாள எண் அப்படின்றாங்களே என்ன? விவசாயி அடையாள அட்டை, இந்த அட்டையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் விவசாயின்னு குறிப்பிட்டப்பட்டிருக்கும். உங்களுடைய நிலம், விவசாய எல்லாம் சார்ந்தது எல்லாமே அந்த அட்டையில் குறிப்பிட்டிருக்கும். உங்களுடைய இப்போ எப்படி இந்தியா ஃபுல்லாக ஆதார் கார்டு இருக்கோ, அதாவது அந்த ஆதார் நம்பர் போட்டால் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடுதா, அது போல் தாங்க விவசாய அடையாள எண் அதை போட்டால் எல்லாமே உங்களுடையது சம்மந்தப்பட்டது எல்லாமே அதில் வந்துடும். உங்களுடைய எவ்வளோ நிலம் இருக்குது, என்ன மானியம் வாங்கியிருக்கீங்க, எல்லாத்தையுமே அதில் பார்த்துக்கலாங்க. சரிப்பா, இதெல்லாம் ஓகே. அதை எப்படி பதிவு பண்ணலாம் விவசாய அடையாள அட்டையை? உங்கள் பக்கத்தில் இருக்க விஏஓ ஆஃபீஸ், விஏஓ ஆஃபீஸுன்னா மணியாக்கார், மணியாக்கார்கிட்ட போயிட்டு பண்ணலாம். பட் அவரும் பண்ண முடியல, அவர் வந்து இது மாதிரி இருக்குது எல்லாத்தையும் ஒரு அறிவுரை பண்ணி அனுப்புகிறாருன்னா கவலை வேண்டாம். வேளாண்மைத்துறை, வேளாண்மை துறையில் பார்த்தீங்கன்னா இதற்குன்னு தனியாக ஒரு அதிகாரியை நியமித்திருக்காங்க. பட் அங்கேயும் பண்ணலை, கவலை பண்ண. முகாம், நிறைய இடத்துல முகாம் அமைத்து பண்ணிட்டு இருக்காங்க, அங்கேயும் பண்ண முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இருக்குல்ல, நம்மளே ஃபோனில் எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். சரிப்பா, பண்ணலாம், இங்கெல்லாம் பண்ணுறாங்க எல்லாத்தையும் சொல்லிட்டேன். பட் என்னென்ன தேவை பதிவு பண்ணதுக்கு? உங்களுடைய சிட்டா, ஆதார் கார்டு, ஃபோன் நம்பர். சரிப்பா, ஃபோன் நம்பர்ன்ற இங்கே வந்து முக்கியமாக ஒன்று கவனிக்கணும். உங்களுடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் என்ன நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அதே நம்பரை தான் இங்கேயும் தரணும். ஏன்னா ஓடிபி வரும். சரிப்பா, சிட்டானிட்ட இப்போ எங்கள் அப்பா வந்து காலமாயிட்டார். சிட்டாவில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா பேர் இருக்குது. நான் இப்போ எங்கள் அப்பாவுக்கு வாங்க முடியுமா, எனக்கு வாங்க முடியுமான்னு கேட்கலாம். வாங்கலாம், தப்பு இல்லை. உங்களுடைய இதெல்லாம் வாங்க முடியும், உங்கள் அப்பா பேர் வாங்க முடியாது, ஏன்னா அவர் காலமாயிட்டார். சரிப்பா, அதுக்கு என்ன வேறு எதுனா ஆவணம் தேவையான்னு? கண்டிப்பாக தேவை. என்ன ஆவணம்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்பா டெத் சர்டிஃபிகேட், காலமாயிட்டார்னு விஓ ஆஃபீஸ்கிட்ட ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். சரிப்பா, அதுவும் இருக்குது. பட்டு எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்கார், இல்லை தம்பி இருக்கார், நான் எப்படி? இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து இப்போ தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதில் கூட்டு பட்டாவாக இருந்தால் இல்லை கூட்டு சிட்டாவாக இருந்தால் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் பார்ப்போமே, எதுவும் நிரந்தரம் இல்லாது. ஒரு பதினஞ்சு நாள்லையோ ஒரு மாதத்துலையோ இன்னும் ஒரு அப்டேட் ஆகி இதற்கும் விவசாய அடையாள அட்டை கொடுப்பாங்க, நம்பிக்கை இருக்குது. சரிப்பா, இதெல்லாம் ஓகே. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பண்ணிட்டேன், விவசாய அடையாள அட்டையும் அப்ளை பண்ணிட்டேன். பட் எனக்கு வரத்துக்கு ஓடிபி வந்துச்சு சக்ஸஸ்ன்னு. ஆனால் இன்னும் எனக்கு நம்பர் வரல. கவலைப்படாதீங்க. அதாவது ப்ராசஸிங் நடக்கிறதுக்கு கொஞ்ச நாள் டிலே ஆகும். ஏன்னா புதிய திட்டம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும் சர்வர் எல்லாமே. ஆனால் அப்ளை பண்ணிட்டா போதும். ரிஜெக்ட் இல்லையா சக்ஸஸ், இதை எப்படி செக் பண்ணலான்னு அதையும் சொல்லிடுறேன். அக்ரி ஸ்டாக் என்ற வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்து செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா என்ன ஸ்டேட்டஸ் இருக்குன்னு தனியாக ஒரு இது இருக்குங்க ஆப்ஷன். அதில் போயிட்டு உங்களுடைய அப்ளை பண்ணதுக்கு ஒரு குறிப்பிட்ட டிஜிட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த டிஜிட்டை அதில் போட்டிங்கன்னா செக்கிங்னு இருந்தாலே அதில் எல்லாத்தையுமே காட்டிடும். நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, என்றைக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, சக்ஸஸ் ஆகியிருக்கா இல்லை ரிஜெக்ட் ஆகியிருக்கான்னு எல்லாமே அதில் பார்த்துக்கலாம். பட் அதில் ஒரு ஆப்ஷன் என்ன ஒரு நல்ல செய்தின்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம் வாரியாக பிரிச்சிருக்காங்க. அதில் எத்தனை பேர் பதிவு பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் சலுகைகள் வாங் வாங்கியிருக்காங்க, பயன்பெற்றிருக்காங்க, எல்லாத்தையுமே அதில் பார்த்துக்கலாங்க. அடுத்த வீடியோவில் இதை எப்படி பதிவு பண்ணலான்னு போட்டுடுறேங்க.